Hello viewers, welcome back to our channel Middle Class Traveller. இன்றைக்கி டே ஒன்றுக்கு முன்னாடி நாள். நாளைக்கு நான் போய் குன்றத்தூரில் முருகருக்கு மாலை போட போகிறேன். பழனிக்கு நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்து முருகரை தரிசிக்க போகிறோம். இந்த பயணத்தில் என் கூட சேர்ந்து நீங்களும் கலந்துக்கங்க. இந்த நாற்பத்தெட்டு நாள் தினமும் வந்து முருகருக்கு வந்து பூஜை பண்ணும்போது திருப்புகழும் கந்தபுராணமும் படிக்கலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கேன். திருப்புகழ் நான் எந்த அளவுக்கு படிக்கிறேன் அப்படின்றத டே பை டே என்னோடய இம்ப்ரூவ்மெண்ட்டையும் நான் வந்து ஷேர் பண்ணுறேன். மாலை போடுறதுக்கு முன்னாடி நாள் ப்ரிப்பரேஷன் பண்ணிகிட்ருக்கோம். மாலை, டாலர் எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். நாளைக்கு மாலை போடுறதுக்கு இப்போ அந்த மாலைகளை பூஜை பண்ணி எடுத்து வைக்கணும். அதுக்கான வேலைகளை தான் நம்ம இப்போ வந்து பண்ண போகிறோம். தணிகை மலை தலைவா போற்றி, தண்டாயுத பாணியே போற்றி, தமிழ்வேலே போற்றி, தயாநிதியே போற்றி, தண்டம் ஏந்தி தலைவா போற்றி, தயாபரனே போற்றி, தனிச்சுடரே போற்றி, தன்தார் பூண்ட கடம்பா போற்றி, தந்தைக்கு வேதம் மோதினாய் போற்றி, தன்தார் வேலவா போற்றி, தமிழ் கடவுளே போற்றி, தந்தை நாதனே போற்றி, தமிழருவாய் நின்ற முருகா போற்றி. இன்றைக்கி டே ஒன்ங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா மணி வந்து இப்போ காலையில் ஆறு மணி ஆகுது. இப்போ நான் பிளான் பண்ணியிருக்க வந்து பார்த்தீங்கன்னா குன்றத்தூர் போகலான்னு சொல்லிட்டு குன்றத்தூர் போயிட்டு முருகருக்காக பழனிக்கு விரதம் இருந்து மாலை போகலான் இருக்கேன். டே ஒன் என் கூட சேர்ந்து நீங்களும் வாங்க, குன்றத்தூருக்கு போகலாம்.
பாடுகின்ற பாட்டெல்லாம் நினக்காகவே முருகா, பார்க்கின்ற காட்சியெல்லாம் நீ எல்லாம் தெய்வம் இல்லை.
கோயிலுக்கு வந்துட்டோம். போயிட்டு இப்போ மாலை போட்டுட்டு என்னன்றதை கண்டினியூ பண்ணலாம். கரெக்டாக ஒரு ஆறு ஐம்பதுலேருந்து ஒரு ஏழு மணிக்குள்ளே குன்றத்தூர் வந்துட்டாங்க. இங்கே வந்து நல்லபடியாக முருகரை தரிசனம் பண்ணிவிட்டு மாலையும் போட்டாச்சு. இதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு கண்டினியூஸாக விரதம் இருந்து முருகரோட அருள் பெற்று நம்ம வந்துட்டு விர விரதத்தை வந்து தொடரணும். இன்றைக்கி டே ஒன் ஈவினிங் வீட்டில் வந்து பூஜை பண்ணிவிட்டு முருகரோட திருப்புகழை வந்துட்டு படிக்கலான்ட்டு இருக்கேன். என்னோடய திருப்புகழ் நான் வாங்கியிருக்க வந்து பார்த்திங்க அப்படின்னா சுவாமிமலை. சுவாமிமலையில் இருக்கிற முருகரோட முப்பத்தெட்டு திருப்புகழ். டெய்லி வந்துட்டு ஒவ்வொரு திருப்புகழை வந்து படிக்கணும்னு சொல்லிட்டு ஆசை. ஸோ இன்னிலேருந்து நான் வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணுறேன்.
Thiruppugazh Swamimalai. Thiruppugazh விரிவுரையின் பெயர். சிவபெருமானுக்கு முருகக் கடவுள் பிரணவ உபேச உபதேசம் செய்த வரலாற்றினாலும் திருப்புகழ் விரிவுரை. திருவேரகம் சுவாமிமலை. கடிமா மலருக்கு லின்ப முளவேரி கக்கு நண்ப வளவாய்மை சொற்பிரபந்த திருமாதவர்க்கணிந்து ஒருபாத பத்மமுயந்த திருவேர கத்தமார்ந்த பெருமானே.
ம்.
பொழிப்புரை. வாசனை தங்கியதும் பெருமை பொருந்தியதும் மலர்களுக்குள் இன்பத்தை தருவதும் தேன் துளிப்பதும் அனுபவித்த நாள் தேவரது நட்பை தரவல்லதுமாகிய பெரிய கடப்ப மலர்களை தொடுத்து செய்த திருமாலையை பொன்பேருமலை போன்ற பன்னிரு யாசலங்களிலும் தரித்து கொண்டுள்ள கருணைக்கு உறைவிடமானவரே. செம்பகமான சொல்லமைப்பு மிக்க நூல்களை பாடும் திறமையுடைய நக்கீர தேவருக்கு தமிழ் இலக்கணங்களின் இயல்புகளை செங்கனிவாய் மலர்ந்து ஓதுவித்து அடிமோனை என்ற அடிமோனை சொல் என்ற யாப்புக்கு இணங்க உலகம் ஓப்ப என்று அடியெடுத்து தந்து திருமுருகாற்றுப் படையினும் சீரிய நூலை பாட செய்த கந்த பெருமானே. இருந்து முடிவில் அப்பறவை முட்டையுடைந்தாற்போல் உடலை விட்டு உயிர் நீங்குதலுமாகிய துன்பத்தை இங்கு அடியேன் அடையலாமோ? அங்ஙனம் அடையாவண்ணம் அடியேன் பாடிய புன் சொற்களுடைய பாடலின் மீது தேவருடைய தன்னிருள் மனங்கமலச் செய்து மகிழ்ச்சியுடன் நாளும் வந்து அருள் புரிவீர். இன்னைக்கு டே டூ மார்னிங். வாங்க பூஜை பண்ணலாம். விழியால் மருட்டி நின்று முலை தூகச் சற்று மந்து விரகான லக்கழுந்து நகையாடி விலையாக மிக்க செம்பொன் வரவே பரப்பி வஞ்ச விளையாட லுத்திசைந்து சிவேரகத்த மறந்த பெருமானே. இல்லை சுவாமி சுவாமிமலை முப்பத்தெட்டு திருப்புகழோட ரெண்டாவது திருப்புகழ். பொழிப்புரை. மழை பொழிகின்ற கரியமேகம் போன்ற இரண்டு புருவத்தையுடைய இயமன் அஞ்சும்படி போர் செய்ய வல்ல திருவடியை தூக்கிய சிவபெருமான் மகிழ்கின்ற புதல்வரே, தேவேந்திரனுடைய உள்ளங்குளிர்ந்த பொன்னுலகை காத்தருளிய வல்லமை உடையவரே, பரிசுத்தமான கண்ணால் இளைஞரை மயக்கியும் தனங்களின் மீது ஆடையை அகற்றியும் முழுகின்ற ஆசை ஆசையாகிய அக்னியில் அழு அழுந்தச் செய்து புன்னகை புரிந்தும் விலையாக மிகுந்த சொல்லி சண்டையிட்டும் தோதகம் புரிகின்ற முழு மாய காரிகளான விலை மகளிரது வசமாகி அடியேன் அழியாமல் போர்ச்சதங்கை ஒலிக்கும் வெற்றி மலர் தரித்த இளம் பாத மலர்களை தந்தருள்வீர். இன்னைக்கு வெனஸ்டே ஃபோர்த் டே ஈவினிங், வாங்க பூஜை பண்ணலாம். திருப்புகழ் சுவாமிமலை. இன்னைக்கு வந்துட்டு நாலாவது திருப்புகழ், முப்பத்தி எட்டு திருப்புகழில் இன்னைக்கு நாலாவது திருப்புகழ் வந்து படிக்க போகிறோம். இருவினை புனைந்து ஞான விழிமுனை திறந்து நோய் நோயினிருவனை விடைந்து போக மிரும்பின் மேனி மகிழ்மர கத பெனாகம் அயல் அயலணி சிவன் புராரி யருள்வாவி இடனன் வடம்புரிஞ்சாவி வடம்புரிஞ்சுவாமி மலைமிசை விளங்கு தேவர் பெருமானே. புரிந்தருளும் நடராஜ பெருமானும் நெருப்பில் இட்டு மிக மிக ஒளிரும் இரும்பை போன்ற செம்மேனியைக் கண்டு மகிழ்கின்ற மரகத மேனியையுடைய மலைமகளை அருகில் இருந்து கொண்டிருப்பவரும் மங்களத்தை அருள்பவரும் திரிபுரதகனரும் ஆகிய சிவபெருமான் பரமான்மாவாகிய தேவரீரும் ஜீவனமாகிய அடியேனும் நல்ல மனம் வீசும் மலரும் அதன் மனம் அன்பு கொண்டு புகழ்ந்து பாடவும் பெரிய மயிற்பரியின் மீது ஆரோகணித்து உல்லாசமாக உலாவி வரவேணும். இன்னைக்கு டே ஃபைவ் ஈவினிங், வாங்க சாமி கும்பிடலாம். டே அஞ்சு, அஞ்சாவது திருப்புகழ் சுவாமிமலை. தியானமுறு பாதம் தருவாயே உலாவி நீ துவாசத வியாசல சடான வர வராசிவா சுதாயனர் மானன் மகிழ்ச்சியுடன் ஆரோகணித்து வருகின்ற வீரக்கலை அணிந்த திருவுடையுடையவரே, நாள்தோறும் உலாவுகின்ற நூறு கோடி உதய சூரியனது ஒளிகள் திரண்டு உருவெடுத்து போன்ற கூரிய வேற்படையை திருக்கரத்தில் ஏந்தியிருப்பவரே, மலை போன்ற பன்னிரு புயங்களையுடையவரே, ஆறுமுக சிறந்தவரே, சிவகுமாரரே, வேடரிடம் வளர்ந்த வள்ளியம்மையாரிடத்தில் அற்றி அதனால் வரும் வாழ்வு நெருப்பு மயமானதென்று உணராமல் பாம்பின் வாயைத்தோல் துன்புறுவது போல் துன்புற்று அந்த நிலையில் இன்பத்தை நாடும் அறிவுடன் உள்ள மயக்கத்தை கொண்டு அதனால் சிவாய என்ற சிறந்த மந்திரத்தை ஒரு முறை உடைய அடியார்களும் அரிய பெரிய தவசீலர்களும் தியானம் செய்கின்ற தேவருடைய திருவடியை தந்தருள்வீர்.
இன்னைக்கு டே சிக்ஸ், வெள்ளிக்கிழமை ஈவினிங். வாங்க பூஜை பண்ணலாம். இன்னைக்கு டே ஆறு. தொடர்ந்து நம்ம வந்துட்டு திருப்புகழ் வந்து படிச்சுட்ருக்கோம். ஸோ முடிஞ்ச அளவு நான் வந்துட்டு எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் வந்து படிக்கிறேன். சில வார்த்தைகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா உச்சரிப்பு வந்து சரியாக வராது, திட்டாதீங்க யாரும், பழகிட்டு இருக்கேன் இப்போ தான். இப்போது திருப்புகழ் சுவாமிமலை முப்பத்தி எட்டு திருப்புகழில் நம்ம தொடர்ந்து அஞ்சாவது நாள் திருப்புகழ், தொடர்ந்து அஞ்சாவது நாள் அஞ்சு திருப்புகழ் வந்து நம்ம வந்து படிச்சிருக்கோம். இப்போது நம்ம வந்து இன்றைக்கி ஆறாவது நாளை தொடர்ந்து ஆறாவது திருப்புகழ் வந்து படிக்க போகிறோம். வாங்க படிப்போம். ஆனன முகந்து தோளோடு தோளினை கலந்து பாலன ஆரமுது கண்டு தேனன இதழலும் ஆதர ஆதரவினுண்டு வேல்விழி பூசலிட நன்று காணென ஆண் சூழ்தரு சுவாமிமலை நின்று அலாவிய பெருமாளே. ஸோ இது ஆறாவது திருப்புகழ். நம்ம எப்பவுமே வந்து திருப்புகழ் படிச்சுட்டு பொழிப்புரை வந்து நம்ம வந்து படிப்போம். பொழிப்புரை படிக்கும்போது அதோட மீனிங் வந்து இன்னும் நம்மளால் வந்து ஈஸியாக வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். பொழிப்புரை: இழிந்த ஐம்பெரும் பாதகங்களை மிகுதியாகச் செய்யும் அசுரர்களுடைய மிக்க வேகமுடைய சேனைகளின் வலிமை கெடுமாறு வெற்றி பெற்று தேவர்களுடைய சிறந்த சேனைகளை ஆட்கொண்டு இந்திரலோகத்தாரது உள்ளங் கவர்ந்தவரே, அழகுக்கு உறைவிடம் ஆனவரே, ராஜத குணங்களை உணர்ந்த அழகிய வடிவினரே, மழை பொழிகின்ற மலையில் வாழும் வேடகுல வனிதையாகிய வள்ளி பிராட்டியார் தழுவி விளையாடும் பன்னிரு புயங்களை உடைந்த கந்த கடவுளே, வயலூரில் வாழ்பவரே, நிலா முற்றங்களும் உயர்ந்த கோபுரங்களும் மாளிகைகளும் அழகிய மதில்களும் சூழ்ந்த சுவாமி மலையில் எழுந்தருளியாகவும் பெருமிதம் உடையவரே, மாதகர் மாதர்களின் முகத்தை கண்டு மகிழ்ந்து தோள்களோடு தோள்கள் சேர தழுவி பாலமுதம் கற்கண்டு தேன் என்று படியான அதர ஊரலை அன்புடன் பருகி வேல் போன்ற கண்கள் போர் புரிய நன்கு பார் எனும் படியாக யானையின் மத்தகம் போன்ற தனங்கள் மார்பெங்கும் மூடும்படி அழகிய மான் போன்ற மங்கையரது நாபியாகிய மடுவில் விழுந்து புழுவை போல் மாள்கின்ற மனித இன்பமாகிய ஆசையானது அறவே நீங்குமாறு தேவருடைய தாமரை தாள்களை நாயேனுடைய முடிமீசை வைத்தருளி ஞான ஞானோபதேசம் புரிந்து ஆண்டருளும் நாள் ஒன்று உளதாகுமோ.
இன்றைக்கி ஆறாவது நாள் நம்ம வந்துட்டு கம்ப்ளீட் பண்ணுறோம் விரதத்தை. நாளைக்கு ஏழாவது நாள் சனிக்கிழமை, எட்டாவது நாள் ஞாயிற்றுக்கிழமை. நான் முடிஞ்ச அளவு வந்து பார்த்திங்கன்னா ஒன் வீக்குக்கான ஷெட்யூல் நான் வந்து என்ன மாதிரி நான் வந்து ஃபாலோ பண்ணியிருக்கேன் அப்படின்றத வந்துட்டு நான் வாரம் வாரம் வந்து அப்டேட் பண்ணுறேன். அண்ட் எண்டில் வந்து நாற்பத்தெட்டு நாள் முடிஞ்சு கோயிலுக்கு போகிறதையும் சேர்த்து அதுவும் ஒரு வீடியோவாக பண்ணலான்ட்டு இருக்கேன். உங்களோட ஆதரவு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக தேவை. முருகரோட அருளோட இந்த விரதத்தை நான் கரெக்டாக வந்து கடைப்பிடிக்கணும் அப்படின்றது ஆண்டவர்கிட்ட வேண்டிக்கிறேன். நீங்களும் நல்லபடியாக வந்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்களோட முருக பக்தர்களுக்கும் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள்.